நம திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ஜோதிட ரத்னா ஸ்ரீ பூங்கொடி அம்மா அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். ராகு கேது பரிகாரங்கள் அம்மா நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நன்றிம்மா.
ஆ நன்றி. சேலத்துல இருந்து ஸ்ரீ பூங்கொடி ஜோதிட ரத்னா. எனது இந்த பதிவு என்னன்னா ராகு கேது பரிகாரங்கள். ராகு கேது தோஷம் அப்படின்னா ஒருவரின் ஜாதகத்தில் ராகு மற்றும் கேது ஆகிய இரு கிரகங்களும் சில குறிப்பிட்ட இடங்களில் இருந்தால் ஏற்படும் ஒரு தோஷம். குறிப்பாக ராகு மற்றும் கேதுக்கள் லக்னத்தில் அல்லது இரண்டு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் இருந்தால் ராகு கேது தோஷம் இருப்பதாக கருதப்படுவார்கள். இந்த தோஷம் திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், தொழில் மற்றும் பொதுவான நல்வாழ்வில் சில தடைகளை ஏற்படுத்தலாம் என்று நம்பப்படுகிறது. ராகு கேது தோஷம் எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு பார்க்கலாம். ஜாதகத்தை ஆய்வு செய்ய வேண்டும். ஒருவரின் ஜாதகத்தில் ராகு மற்றும் கேது எந்த வீட்டில் இருக்கிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டும். ராகு கேதுக்கள் லக்னத்தில், லக்னம் என்று லா போட்டிருக்கும், லக்னத்தில் அல்லது இரண்டு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் அந்த லக்னத்திலிருந்து எண்ணி வரும்போது இரண்டாம் இடத்திலோ ஏழாம் வீட்டிலோ எட்டாம் வீட்டிலோ இருந்தால் தோஷம் இருப்பதாக நாம கருதலாம். இப்போ ராகு கேது இருப்பிடம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ராகு கேதுக்கள் லக்னத்தில் இருந்தால் அது தோஷம் தரும். மேலும் ராகு ஒரு இடத்தில் இருந்தால் கேது அதற்கு நேர் எதிராக இருக்கும். உதாரணமாக ராகு இரண்டாம் வீட்டில் இருந்தால் கேது எட்டாம் வீட்டில் இருக்கும். இந்த ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் திருமண வாழ்வில் சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். குழந்தை பாக்கியம் தாமதப்படலாம். தொழில் மற்றும் பொதுவான நல்வாழ்வில் சில தடைகளும் வரலாம். இதற்கு பரிகாரங்கள் ஒரு சில நிறைய பேர் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் ஆஹ் ராகு கேது பகவானுக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்யணும். குறிப்பாக ராகு காலத்தில் ராகு பகவானுக்கு மந்தாரை மலர் வைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். நெய்வேத்தியம் சமர்ப்பிக்க வேண்டும். ஜாதக பொருத்தத்தையும் நம்ம இதுல நம்ம எப்படி இருக்கும்னா, திருமண பொருத்தில் பொருத்தத்தில் ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் அதே தோஷம் இல்லாத அல்லது குறைந்த தோஷம் உள்ள வரனை தேர்ந்தெடுக்க வேண்டும். சரிங்களா? அதே தோஷம் உள்ளவர்கள் ஆஹ் அடுத்து அதே தோஷம் உள்ள வரனைத்தான் நாம தேர்ந்தெடுக்க வேண்டும். ராகு கேது தோஷம் ஒரு ஜாதகத்தில் இருப்பதை கண்டுவரி கண்டறிவதற்கு ஒரு அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை நாம பார்த்து ஆலோசனை செய்வது மிகவும் நல்லது. இப்போ ராகு கேது தோஷமா கவலையே நாம பட வேண்டாம். ராகு கேது தரும் தாக்கம் தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். ராகு கேது தோஷம் உள்ளவர்களுக்கு மன திருப்திக்காக கவலையே படாமல் ராகு கேது தோஷ நிவர்த்தி பரிகாரங்களை நாம செய்யலாம். ராகு கேது இரண்டு கிரகங்களையும் பாம்பு என்று சொல்வார்கள். இப்ப பாம்பின் தலையை ராகு என்றும் உடலை கேது என்றும் நம் முன்னோர்கள் வரையறுத்துள்ளனர். வானத்தில் இந்த இரண்டு கிரகங்களும் பின்னோக்கி நகர்வதாக அறிவியல் ஆய்வுகளில் சொல்லப்பட்டுள்ளது. இதனால் இந்த இரண்டு கிரகங்களையும் நிழல் கிரகங்கள் என்று ஜோதிடர்கள் குறிப்பிடுவது உண்டு. இந்த இரண்டு கிரகங்கள் பற்றி ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் பல்வேறு தகவல்கள் உள்ளன. இரண்டுமே பொதுவான கருத்துக்கு ஏற்புடையதாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. முதலில் ஆன்மீக ரீதியான தகவலை நாம பார்க்கலாம். இப்போ பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடைந்த போது கிடைத்த அமிர்தத்தை தேவர்களுக்கு வழங்குவதற்காக மகாவிஷ்ணு மோகினி வடிவம் எடுத்து வந்தார். தேவர்களை வரிசையாக நிற்க வைத்து அமிர்தத்தை கொடுத்தார். அப்போது ஸ்வர்பானு என்ற அசுரன் தேவர்கள் வரிசையில் நின்று அமிர்தத்தை பருகினான். அந்த அசுரன் தேவர்கள் வரிசையில நின்று அந்த அமிர்தத்தை பருகினதுனால இதை மோகினி வடிவத்தில் இருந்த மகாவிஷ்ணுவிடம் சூரியனும் சந்திரனும் சுட்டி காட்டி விட்டார்கள். உடனே மோகினி சக்கராயுதத்தின் மூலம் சுவர்பானுவை வெட்டினார். தலை வேறு உடல் வேறாக சுவர்பானு பிரிந்து விழுந்தான். அமிர்தம் சாப்பிட்டு இருந்ததால் அவனுக்கு மரணம் ஏற்படவில்லை. தலையிலும் உடலிலும் உயிர் இருந்தது. இதையடுத்து மனம் இறங்கிய மகாவிஷ்ணு சுவர்பானுவின் தலைப்பகுதிக்கு ராகு என்றும் உடல் பகுதிக்கு கேது என்றும் பெயர் சூட்டி கிரக அந்தஸ்தை அவர்களுக்கு கொடுத்தார். புராணத்தில் இந்த கதை விரிவாக சொல்லப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் அறிவியலின் படி ராகு கேதுக்கு தனி விளக்கம் அளிக்கப்படுகிறது. பூமியை சந்திரன் சுற்றி வருவது நாம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். அப்படி சுற்றி கொள்ளும் போது பூமியின் சுற்று வட்டப்பாதையும் பூமியின் சுற்று வட்டப்பாதையும் நிலவின் சுற்று வட்டப்பாதையும் ஒரு இடத்தில் வெட்டி கொள்ளும். அப்படி வெட்டி கொள்ளும் இடத்தை அறிவியல் ஆய்வாளர்கள் ஒரு புள்ளியாக சொல்வார்கள். அந்த புள்ளிதான் விஞ்ஞானப்படி ராகு கேதுவாக கணிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே ராகு கேதுவுக்கு உருவம் இல்லை, வீடு இல்லை என்பார்கள். மற்ற ஏழு கிரகங்களுக்கு இருப்பது போன்று கிரக வடிவமைப்பும் கூட ராகு கேதுவுக்கு கிடையாது. ஆனால் மற்ற ஏழு கிரகங்களை விட ராகுவும் கேதுவும் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். ஏனெனில் மற்ற ஏழு கிரகங்களும் ஏற்படுத்தும் அதிர்வுகள் அனைத்தையும் ராகு கேது இரண்டும் இரண்டும் தான் தங்களுக்குள் உள்வாங்கி அதை பூமிக்கு அனுப்பி வைப்பார்கள். அவர்கள் அவர்களுடைய தாக்கங்களை இவர்கள் இருவரும் தங்களுக்குள் உள்வாங்கி அதை பூமிக்கு அனுப்பி வைப்பார்கள். எனவே ஒரு மனிதனுக்கு எந்த கிரகத்தின் மூலம் நன்மை ஏற்பட்டாலும் சரி, தீமை ஏற்பட்டாலும் சரி, அவை ராகு கேது வழியாகவே நமக்கு வந்து சேரும். அந்த வகையில் ராகுவும் கேதுவும் எண்ணற்ற அதிர்வலைகளை உண்டாக்கி பூமிக்கு அனுப்புகின்றன. எனவேதான் ராகு கேது தரும் தாக்கம் தாங்க முடியாத அளவுக்கு இருக்கின்றது. ஜாதக அமைப்புப்படி கட்டங்களில் ராகுவும் கேதுவும் எந்த இடத்தில் அமைகிறார்களோ அதற்கு ஏற்ப அந்த தாக்கம் இருக்கும். எனவேதான் திருமணத்துக்கு ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது ராகு கேது எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை மிக முக்கியமாக பார்ப்பார்கள். பொதுவாக ராகு கேது துணை இல்லாமல் எந்த திருமணமும் நடக்கவே நடக்காது. ஆனால் அவை ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதுதான் மிக மிக முக்கியமாகும். ஜாதகத்தில் லக்னம் எனப்படும் ஒன்று ம ஒன்று மற்றும் இரண்டு, ஐந்து, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் ராகு கேது இருந்தால் ஜாதகத்தில் லக்னம் எனப்படும் ஒன்று மற்றும் இரண்டு, ஐந்து, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் ராகு கேது இருந்தால் அந்த ஜாதகக்காரருக்கு திருமணம் கைகூடுவது சற்று தாமதம் ஏற்படும் என்று சொல்வார்கள். இதைத்தான் சர்பதோஷம் அல்லது ராகு கேது தோஷம் என்று சொல்வார்கள். அதிலும் ஒன்று ஏழு இரண்டு எட்டு இடங்களில் ராகுவும் கேதுவும் இருந்தால் தோஷத்தின் வீரியம் மேலும் அதிகமாக இருக்கும் என்று ஒரு கருத்து உள்ளது. லக்னத்தில் ராகு அல்லது கேது இருந்தால் அதற்கு ஏழாம் இடத்தில் ராகு அல்லது கேது இருப்பார்கள். காரணம், ராகுவும் கேதுவும் நூற்றி ஐம்பது டிகிரி கோணத்தில் நிரந்தரமாக சுற்றி வருபவர்கள். இப்படி சுற்றுவதால் தான் நிலையான சிந்தனை இருக்காது என்று பொதுவான ஒரு குறிப்பை ஜோதிடர்கள் சொல்கிறார்கள். இரண்டு எட்டு கட்டங்களில் ராகு கேது இருக்கும் பட்சத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ரொம்ப ஆபத்து ஏற்படலாம். அதாவது வாய்ச்சண்டை இந்த மாதிரி எல்லாம் ஏற்படலாம். இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம், எட்டாம் இடம் நம்மளுடைய ஆயுள் ஸ்தானம் என்பது. அதனாலதான் இந்த கணவன் மனைவிக்கு இடையே ஆபத்துகள் ஏற்படலாம் என்று பெரும்பான்மை ஜோதிடர்கள் கண்ணை மூடிக்கொண்டு பேசுவார்கள். ஆனால் இதற்காக பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனெனில் ஆதிகாலத்து ஜோதிட நூல்களில் ராகு கேதுவால் தனி நபர்களின் குணம் மற்றும் நடவடிக்கைகளில் ஏற்படும் விளைவு மட்டுமே சொல்லப்பட்டு இருக்கின்றன. மேலும் திருமணத்துக்கு ராகு கேது எப்போதும் துணையாக இருப்பார்கள் என்றுதான் ஜோதிட நூல்களில் திட்டவட்டமாக கூறப்பட்டுள்ளன. எனவே ராகு கேது தோஷம் என்பது எந்த வகையிலும் திருமணத்தை நிறுத்தும் வகையில் நிச்சயமாக இருக்கவே இருக்காது. என்றாலும் ராகு கேது கிரகங்களின் அதிர்வலைகள் ஏற்படுத்தும் தாக்கத்தால் நிகழும் குணம் மாற்றங்களை தடுக்க நாம் தோஷ நிவர்த்தி பரிகாரங்கள் செய்யலாம். இதைத்தான் ராகு கேது தோஷ நிவர்த்தி பூஜை என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். ராகு கேது தோஷம் நிச்சயமாக திருமணத்தை பாதிக்காது என்ற நிலையில் சமீப காலமாக பரிகார பூஜைகள் அதிகமாக நடந்து வருகின்றன. மன திருப்திக்காக கவலையே படாமல் ராகு கேது தோஷ நிவர்த்தி பரிகாரங்கள் நாம செய்யலாம், அதில் தவறில்லை. ராகு கேது தோஷங்கள் தீர்க்க ஏராளமான எளிய பரிகாரங்கள் உள்ளன. நாம் வசிக்கும் வீட்டில் வடமேற்கு அல்லது தென்கிழக்கு திசையில் பறவைகளுக்கு தானியங்களும் தண்ணீரும் வைத்தால் தோஷம் நீங்கும் என்கிறார்கள். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் புற்றுக்கோவில்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி ஒன்பது முறை வலம் வந்தால் பலன்கள் நல்ல பலன்களை இவர்களுக்கு கிடைக்கும். அதுவும் ராகு காலத்திலும் நம்ம சென்று இந்த நெய் தீபம் ஏற்றி ஒன்பது முறை வலம் வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். தானங்கள் மூலமாகவும் ராகு கேது தோஷ நிவர்த்தி பண்ணலாம். ஏழை எளியவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு கருப்பு மற்றும் வெள்ளை நிற போர்வைகள் வழங்கலாம். வசதி இருப்பவர்கள் நாகர் கற்சிலையை வேப்ப மரமும் அரச மரமும் இணைந்து இருக்கும் பகுதியில் பிரதிஷ்டை செய்து வழிபடலாம். அடிக்கடி அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடலாம். சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபடுவது மிகவும் நல்லது. அதிலும் வெள்ளருக்கு விநாயகர் வழிபாடு உடனடியாக ராகு கேது தோஷத்தை நிவர்த்தி செய்யும் என்கிறார்கள். விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபட்டால் விரைவில் நல்லது நடப்பதை நீங்கள் உணரலாம். ராகு காலத்தில் ராகு பகவானுக்கு உளுந்தால் செய்யப்பட்ட பலகாரத்தை நெய்வேத்தியம் செய்தும் வழிபடலாம். ராகு காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருப்பதும் நல்லது. திங்கட்கிழமைகளில் கேது தொடர்பான வழிபாடுகள் செய்யலாம். கேதுவுக்கு பிரியமான கொள்ளு பயிறு படைத்து வழிபட்டு தானம் செய்வது நல்ல பலனை இவர்களுக்கு தரும். இந்த எளிய பரிகாரங்களை தவிர ஆலயங்களுக்கு சென்று பரிகாரங்கள் செய்தே தீர வேண்டும் என்று சொல்லப்பட்டால் அதற்கும் தமிழ்நாட்டில் ஏராளமான ஆலயங்கள் உள்ளன. அதில் புகழ் பெற்றவர்களாக சில ஆலயங்கள் குறிப்பிடப்படுகின்றன. அதில் புகழ் பெற்றவைகளாக சில கோவில்களை குறிப்பிடுகிறார்கள். ராகு தலமாக சொல்லப்படும் கும்பகோணம் அருகே சிவனை ராகு வழிபட்ட திருநாகேஸ்வரத்திலும், கும்பகோணம் அருகே சிவனை ராகு வழிபட்ட திருநாகேஸ்வரத்திலும், சிவபெருமான் வாசுகி என்னும் நாகத்துக்கு வரம் தந்த இடமான கேது தலம் என்று சொல்லப்படும் கீழ்பெரும்பள்ளம் ஆலயத்திலும் பூஜைகள் செய்யலாம். இரண்டு கிரகங்களுக்கும் சேர்த்து தோஷ நிவர்த்தி பூஜை செய்ய விரும்புபவர்கள் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருப்பாம்புரம் ஆலயத்துக்கு செல்வது மிகவும் நல்லது. அங்கு தினமும் காலையில் நூற்றுக்கணக்கானவர்கள் ராகு கேது தோஷ நிவர்த்தி பூஜை செய்து செய்து கொள்கிறார்கள். திருப்பேரை தலத்திலும் இந்த பூஜை செய்யலாம். ராகு கேது இரண்டு கிரகங்களும் நம்மை பயமுறுத்தும் கிரகங்கள் அல்ல. ஆலயங்களில் உரிய பரிகாரம் செய்தாலே இந்த இரண்டு கிரகங்கள் மூலம் அபரிமிதமான பலன்களை பெற முடியும். குறிப்பாக ராமேஸ்வரத்துக்கு சென்று மூன்று நாட்கள் தங்கி இருந்து கடலில் நீராடி சுவாமி தரிசனம் செய்தாலே போதும், ராகு கேது தோஷங்கள் பறந்து போய்விடும். ராகு கேதுவால் நீண்ட நாட்கள் திருமணம் தாமதம் ஆவதாக கருதினால் துர்க்கை அல்லது காளியை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். ராகு காயத்ரியையும் கேது காயத்ரியையும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நாம படிக்கலாம். சங்கரன் கோவில் சங்கர நாராயணர் கோவில், திருப்பனந்தாள் அருண ஜடேஸ்வரர் ஆலயம், கோடகநல்லூர் மாதவ பெருமாள் ஆலயம், கோட்டைக்காடு நாகேஸ்வரர் ஆலயம், நெடுங்குடி கைலாசநாதர் ஆலயம், மதுரை சந்தன மாரியம்மன் ஆலயம், உடையார்குடி அனந்தீஸ்வரர் ஆலயம், வாழ் வாழ்க்கை புத்தகலூர் ஸ்ரீ பரமசுந்தரர் ஆலயம் அப்படின்ற ஊர்லயும், புட்டிரெட்டிப்பட்டி சோம நாகேஸ்வரர் ஆலயம், பேரையூர் ஸ்ரீ நாகநாதர் ஆலயம், சென்னை செம்பாக்கம் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் ஆலயம், செம்பான்குடி நாகநாதர் ஆலயம், கோடங்குடி ஸ்ரீ கார்கோடகநாதர் ஆலயம், சென்னை குன்றத்தூர் ஸ்ரீ நாகேஸ்வரர் சுவாமி ஆலயம், உத்தமபாளையம் அருகே உள்ள காளத்தீஸ்வரர் ஆலயம், சென்னை காட்டாங்குளத்தூர் கல காளத்தீஸ்வரர் ஆலயம், நத்தம் தென் காளத்தீஸ்வரர் ஆலயம், நெய்வேலி அக்னீஸ்வரர் ஆலயம், நெல்லை செய்துங்கநல்லூர் வியாக்கிரபாதர் ஈஸ்வரர் ஆலயம், சென்னை மாடம்பாக்கம் ஸ்ரீ தேனுபுரீஸ்வரர் ஆலயம், திருக்கண்டியூர் வடக்கு மருதூர் பிரம்மா ஆலயம், திருமணஞ்சேரி ராகு பகவான் ஆலயம், கதிரா கதிராமங்கலம் ஸ்ரீ வனதுர்க்கை ஆலயம், காஞ்சிபுரம் ஸ்ரீ சித்ரகுப்தர் ஆலயம் ஆகியவை ராகு கேது தோஷ நிவர்த்தி வழிபாட்டு தலங்களாக திகழ்கின்றன. இந்த கோவில்களுக்கு நீங்கள் உங்களுடைய பரிகாரம் அடிக்கடி சென்று செய்து வந்தாலே, அடிக்கடி அவங்க முன்னாடியாவது உங்களால ஒரு ஒரு ஒரே ஒரு கற்பூரத்தை வாங்கி ஏத்தி வச்சா கூட அந்த பரிகாரம் நமக்கு வேலை செய்யும். சரிங்களா? நன்றி.
என்னுடைய உரையை நான் இதோட முடித்துக் கொள்கிறேன். ராகு கேது பரிகாரங்கள் ஸ்தலங்களையும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்க ஊர்ல பக்கத்திலேயே இருந்ததுன்னா கண்டிப்பா சென்று வாங்க. இதுதான் நமக்கு உண்டான பரிகாரங்கள். யாரையும் எங்கேயும் போயிட்டு அதை செய்யி இதை செய்யின்னு சொல்றதெல்லாம் நம்ம பண்ணவே கூடாது. நம்மளுடைய உடல் உழைப்பால் நடந்து கூட செல்லலாம், அந்த ஆலயத்தை சுற்றி வரலாம். இந்த மாதிரி எல்லாம் நம்ம செய்யும் போது நம்மளுடைய முன்னோர்கள் தான் நம்மளுடைய ராகு கேதுக்களா சொல்லப்படுகிறது. அதனால நம்மளுடைய முன்னோர்களையும் நாம வணங்கி வரும்போதும் ராகு கேதுக்களால் ஏற்படும் இந்த நிறைய, அதை என்ன சொல்றது, நிறைய துன்பங்களிலிருந்து நாம விடுபடலாம். சரிங்களா? நன்றி. கேக்குதுங்களா?
கேக்கு ஒரு நிமிஷம் கேக்குதுங்கம்மா.
ஆஹ் என்னுடைய உரை ஆஹ் முடித்து.
ரொம்ப நல்லா இருந்ததும்மா. ரொம்ப அற்புதமா பேசியிருந்தீங்கம்மா.
ம் சரிங்க.
வேற யாருக்குன்னா கேள்விகள் இருக்கா? கொஞ்சம் லைன்ல இருங்க.
கேளுங்க.
ராணிம்மா, ராகு கேது பயிற்சி பத்தி இவ்வளவு விளக்கம் அற்புதமா டிராவல் இருந்தது. இவ்வளவு அருமையா பேசி ரொம்ப ரொம்ப நன்றி. கோவிலை பத்தி எல்லாம் சொல்லியிருந்தீங்க, பரிகாரம் சொல்லியிருந்தீங்க, நிறைய விஷயம் ஷேர் பண்ணிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ராணியம்மா. சரிங்கம்மா, முடிச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க, நன்றி.
மீண்டும் உங்க வகுப்புல சந்திக்கலாம்.
நல்லது.
ரொம்ப ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் நலம் உண்டாகட்டும்.
நன்றி நன்றி.